Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Samayapuram கோவிலுக்கு பாத யாத்திரை மாரிக்கண்ணுக்கு நடந்த சம்பவம். ஆறு உடலில் எங்க அம்மா இருக்காங்க. நெகிழ்ச்சி கண்ணீரில் பிள்ளைகள். ஆடி மாதத்தில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சமயபுரம் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு பக்தர்கள் பாத யாத்திரையாக சென்று வழிபட்டு வருவது வழக்கம். இந்த ஒரு மாதத்தில் மட்டும் பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் மீது வாகனங்கள் மோதி பலர் உயிரிழந்துள்ளனர். அதே போல கடந்த ஏழாம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் செட்டிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ரங்கசாமி மனைவி மாரிக்கண்ணு உள்பட பலர் பாத யாத்திரையாக சென்றபோது நார்த்தாமலை அருகே மோட்டார் சைக்கிள் மோதி படுகாயம் அடைந்து புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்ட மாரிக்கண்ணுவை பரிசோதித்த மருத்துவர்கள் இவர் மூளைச்சாவு அடைந்துள்ளதாக கூறியுள்ளனர். ஆனால் இவரை காப்பாற்ற முடியாவிட்டாலும் இவரது உடல் உறுப்புகளை பொருத்தி உயிருக்கு போராடும் பலரது உயிர்களை காப்பாற்றலாம் என்று மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் ராஜ்மோகன் மாரிக்கண்ணுவின் மகள்கள் மலர், செல்வமணி மற்றும் உறவினர்களிடம் பேசி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த நிலையில் உடல் உறுப்புகளை எடுக்க குடும்பத்தினர் ஒப்புதல் கொடுத்துள்ளனர். உறவினர்களின் ஒப்புதல் கிடைத்தவுடன் மாரிக்கண்ணுவின் உறுப்புகள் எடுக்கப்பட்டது. மாரிக்கண்ணு உடலில் எடுக்கப்பட்ட உடல் உறுப்புகளை மதுரைக்கு கல்லீரல் ஒன்று, கண்கள் இரண்டு, சிறுநீரகம் ஒன்று, தஞ்சாவூருக்கு சிறுநீரகம் ஒன்று, சென்னைக்கு நுரையீரல் ஒன்று என உடல் உறுப்புகள் பல இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இதையடுத்து உயிரிழந்த மாரிக்கண்ணு உடலுக்கு மருத்துவக் கல்லூரி முதல்வர் ராஜ்மோகன், மருத்துவமனை கண்காணிப்பாளர் தையல் நாயகி, நிலைய மருத்துவ அலுவலர் இந்திராணி மற்றும் மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து மாரிக்கண்ணு உடல் அமரர் ஊர்தியில் சொந்த ஊருக்கு அனுப்பும்போது மருத்துவ பணியாளர்கள் வரிசையாக நின்று கைகூப்பி வழி அனுப்பிய நெகிழ்ச்சி சம்பவம் நடந்தது. இது குறித்து மருத்துவக் கல்லூரி முதல்வர் கூறும்போது, மூளைச்சாவு அடைந்த மாரிக்கண்ணுவின் உடல் உறுப்புகளால் பலர் உயிர் வாழ முடியும் என்பதை உறவினர்களிடம் சொன்னதும் உடனே ஒத்துக்கொண்டனர். அவர்களின் ஒப்புதலோடு உடல் உறுப்புகள் எடுக்கப்பட்டு மதுரை, தஞ்சாவூர், சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. உடல் உறுப்பு தானம் செய்த மாரிக்கண்ணு உடலுக்கு மருத்துவக் கல்லூரி சார்பில் அஞ்சலியும் மரியாதையும் செலுத்தப்பட்டது. உடல் உறுப்பு தானம் வழங்க ஒப்புதல் அளித்த உறவினர்களுக்கு நன்றி கூறியுள்ளோம். புதுக்கோட்டை மாவட்டம் உடல் உறுப்பு தானத்தில் விழிப்புணர்வு பெற்ற மாவட்டம் என்பது குறிப்பிடத்தக்கது என்றார். உயிர் போகும் தருணத்தில் ஆறு பேருக்கு உயிர் கொடுத்த பெண்ணுக்கு உறவினர்கள் அஞ்சலி செலுத்துவதுடன் பொதுமக்கள் பலர் பெருமையாக பேசி வருகின்றனர்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.